எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அடியெடுத்து வைக்கும்போது மருந்து துறையில ஒரு மிகப்பெரிய புரட்சியே நடந்துகிட்டு இருக்கு. இது ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, அதாவது ஆர்என்டியோட அடுத்த பத்து வருஷத்தையே மாத்தி அமைக்க போற ஒரு சக்தி வாய்ந்த மாற்றம். அத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
சரி, இந்த மாற்றத்தோட மைய புள்ளியே இந்த டிஜிட்டல் த்ரெட் தான். இத சும்மா பேப்பரை கம்ப்யூட்டரா மாத்துறதுன்னு நினைச்சுக்காதீங்க. அதுக்கும் மேல அங்கங்க சிதறி கிடக்கிற டேட்டா துண்டுகளை எல்லாம் ஒரு நேர்த்தியான நூல் வச்சு ஒன்னா கோர்த்து ஒரு பவர்ஃபுல்லான ஒருங்கிணைந்த என்ஜினை உருவாக்குற மாதிரி இது. இதனால முழு ப்ராசஸும் வேகமாவும் ரொம்ப புத்திசாலித்தனமாவும் மாறும்.
இந்த துறையோட ஒரு தலைவர் சொல்றாரு, இது மருந்து துறை இப்போ கட்டிட்டு இருக்கிற மிக உயர்ந்த மூலப்பூர வரி அப்படின்னு. இங்க வரிங்கிற வார்த்தையை நல்லா கவனிங்க. இது நாம அரசாங்கத்துக்கு கட்டுற வரி மாதிரி தவிர்க்க முடியாத செலவு இல்ல. நம்ம சிஸ்டம் சரியா இல்லாததால நாமளே நம்ம மேல போட்டுக்கிட்ட ஒரு தேவையில்லாத சுமை. இந்த சுமை எவ்வளவு பெருசுன்னு பார்க்கலாமாங்க.
இந்த வரி எப்படி உருவாகுது? டேட்டா எல்லாம் தனித்தனி பெட்டிகள்ல பூட்டி வச்சா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்கு. இதனால ஏஐனால மொத்த படத்தையும் பார்க்கவே முடியல. அதுலயும் முக்கியமா வேற வேற டீம்ஸ் ஒரே டேட்டாவோட வேற வேற காப்பிய வச்சு வேலை செய்யறாங்க. அப்போ எது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே பாதி நேரம் போயிடுது. இதோட விளைவு என்ன தெரியுமா? உலகத்துல நடக்கிற கிளினிக்கல் ட்ரையல்ஸ்ல ஐம்பத்தாறு சதவீதத்துக்கும் குறைவானதுதான் அதுக்கு தேவையான தன்னார்வலர்களை சரியான நேரத்துல சேர்க்குது. அப்படின்னா பாதிக்கு மேல சோதனைகள் ஆரம்பத்திலேயே பின்தங்கிடுது. இது நேரத்தையும் பணத்தையும் பயங்கரமா வீணாக்குது.
அந்த ஆரம்பக்கட்ட தாமதங்களோட சராசரி அளவு எவ்ளோன்னு கேட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. பனிரெண்டு புள்ளி ரெண்டு மாசம். அதாவது ஒரு மருந்து மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் லேட் ஆகுது. இந்த ஒரு வருஷ தாமதத்தால ஏற்படுற பண நஷ்டத்தை நினைச்சு பாருங்க. அதை விட முக்கியம், நோயாளிகளுக்கு ஏற்படுற பாதிப்பை நினைச்சு பாருங்க.
இப்போ அந்த பண நஷ்டத்தை பாருங்க. ஒரு நாளைக்கு, ஜஸ்ட் ஒரு நாளைக்கு அரை மில்லியன் டாலர்கள். இது வெறும் பண நஷ்டம் மட்டும் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய ரிஸ்க். ஒவ்வொரு நாள் தாமதமும் உயிர் காக்கிற சிகிச்சைகள் தேவைப்படுற நோயாளிகளை போய் சேரத தடுக்குது.
அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? அந்த டிஜிட்டல் த்ரெட்டை உருவாக்குறது தான். இது டெக்னிக்கல், ரெகுலேட்டரி அப்புறம் பிசினஸ் தேவைகள் எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு இணைப்பு திசு மாதிரி.
இந்த டிஜிட்டல் த்ரெட் சரியா வேலை செய்யணும்னா மூணே மூணு முக்கியமான தூண்கள் தேவை. ஒன்னு, டெக்னாலஜி ஃபவுண்டேஷன். ரெண்டு, ரெகுலேட்டரி தேவைகள். மூணு, குளோபல் பேஷண்ட் டைவர்சிட்டி. இதுல ஒண்ணு இல்லைன்னாலும் மொத்த சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆயிடும். இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நாம பிளாக் பாக்ஸ் ஏஐ மாடல்கள்ல இருந்து மாறணும். அது ஒரு மேஜிக் பாக்ஸ் மாதிரி. உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியாது, ஆனா ஒரு பதில் மட்டும் வெளியே வரும். அதுக்கு பதிலா நாம கிளாஸ் பாக்ஸ் சிஸ்டம்ஸ்க்கு மாறணும். இது ஒரு கண்ணாடி பெட்டி மாதிரி. அது எப்படி அந்த முடிவுக்கு வந்துச்சுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்மால பார்க்க முடியும். அப்போதான் ரெகுலேட்டர்ஸ் அதை நம்புவாங்க.
உதாரணத்துக்கு இந்த தோல் புண்ணை கண்டுபிடிக்கிற ஏஐய பாருங்க. இது ஒரு கிளாஸ் பாக்ஸ் மாடல். இது சும்மா ஒரு முடிவை சொல்லாது, ஏன் அந்த முடிவுக்கு வந்தேன்னு காரணத்தையும் தெளிவா விளக்கும். அதாவது படத்தோட சமச்சீர் தன்மை, கலர் பரவல் மாதிரியான விஷயங்களை வச்சுதான் இந்த முடிவுக்கு வந்தேன்னு சொல்லும். இந்த வெளிப்படை தன்மை தான் தணிக்கையாளர்களுக்கு தேவை.
பாருங்க, லேப்ல ஒரு ஏஐ மாடல் சூப்பரா வேலை செய்யறது மட்டுமே போதாது. இந்த ஸ்டடிய பாருங்க. உள் சோதனையில இந்த மாடல் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆனா நிஜ உலகத்துல அதை பயன்படுத்தும் போது எண்பத்தேழு சதவீத ஆய்வுகள்ல அதோட முடிவுகள்ல தப்பு வர அதிக வாய்ப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இதனால தான் கடுமையான வெளி சரிபார்ப்பு ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஏஐக்கும் மனுஷனுக்கும் இருக்கிற வேக வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. ஏஐ மாடல் ஒரு விஷயத்த நொடியில கத்துக்குது. ஆனா அதை கத்துக்க தேவையான டேட்டாவை ரெடி பண்ண ஒவ்வொரு படத்துக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஆகுது. இந்த வேலையை நாம ஆட்டோமேட் பண்ணா மட்டும்தான் ஏஐய பெரிய அளவுல பயன்படுத்த முடியும்.
இப்போ அடுத்த சவாலுக்கு வருவோம். அதாவது பெருசாக்கப்பட்ட நிலையான கிளினிக்கல் ட்ரையல் புரோட்டோகால்ஸ். இது நோயாளிகளுக்கும் சரி, அங்க வேலை செய்யறவங்களுக்கும் சரி தேவையில்லாத சுமைகளை உருவாக்குது.
நாம புரோட்டோகால ஒரு தடவை எழுதிட்டு அதோட விட்டுறக்கூடாது. டிஜிட்டல் த்ரெட்டை பயன்படுத்தி தேவையில்லாத சோதனைகளை நீக்கி புரோட்டோகால ரொம்ப சிம்பிளாக்கலாம். டேட்டா வர வர அதுக்கேத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு வாழும் ஆவணமா அதை மாத்தணும்.
இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் தான் JITAIs. சிம்பிளா சொல்லணும்னா சரியான நேரத்துல சரியான உதவி. இது நோயாளிக்கு எப்போ தேவையோ அப்போ அவங்களுக்கு ஏத்த மாதிரி பர்சனலைஸ்டு சப்போர்ட் கொடுக்குது. இந்த சார்ட்ல பாருங்க, மிஷின் லேர்னிங் யூஸ் பண்ணினப்போ முடிவுகள் ரொம்பவே நல்லா இருந்திருக்கு. இது நோயாளிகள் ட்ரையல்ல கடைசி வரைக்கும் பங்கேற்க உதவுது.
நோயாளிகளை மையமா வச்சு டிசைன் பண்றது எவ்ளோ முக்கியம் என்பதற்கு இது ஒரு பவர்ஃபுல் உதாரணம். இடது பக்கம் பாருங்க, ஒரு சிக்கலான இ கன்சென்ட் சிஸ்டம்ல வெறும் பதினெட்டு பர்சன்ட் பேர் தான் சம்மதிச்சாங்க. ஆனா வலது பக்கம் நோயாளிங்க கிட்ட நேர்ல போய் பொறுமையா விளக்கி சொன்னப்போ சம்மதம் சொன்னவங்க எண்ணிக்கை தொண்ணூத்தி நாலு பர்சன்டாக உயர்ந்தது. தெளிவான கம்யூனிகேஷன் ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டாக்குது.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போவோம். குளோபல் பேஷண்ட் டைவர்சிட்டி. அதாவது உலகம் முழுசும் இருக்கிற நோயாளிங்க கிட்ட இருந்து டேட்டா எடுக்கிறதுங்கிறது வெறும் ஒரு நல்ல விஷயம் மட்டும் இல்ல, அது ஒரு மிகப்பெரிய பிசினஸ் அட்வான்டேஜ். இது மூலமா நமக்கு நல்ல டேட்டா கிடைக்கும், மருந்தோட செயல்பாடு நல்லா இருக்கும், ரெகுலேட்டரி அப்ரூவல் கூட ஈஸியா கிடைக்கும்.
குளோபல் டைவர்சிட்டியோட பவரை இந்த டேட்டா காட்டுது. சப்சஹாரா ஆப்பிரிக்கா குளோபல் ட்ரையல்ஸ்ல வெறும் ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் பங்களிக்குது. ஆனா அங்க சம்மதம் சொல்றவங்களோட விகிதம் எயிட்டி பர்சன்ட்க்கும் மேல இருக்கு. ட்ரையல்ல கடைசி வரைக்கும் இருக்கிறவங்களோட விகிதம் நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பயன்படுத்தப்படாத வளம்.
டெக்னாலஜிய உலக அளவுல கொண்டு போகும்போது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி அதை அப்ளை பண்ண முடியாது. உதாரணத்துக்கு சில பகுதிகள்ல சிம்பிளா எஸ்எம்எஸ் அனுப்புறதை விட வாய்ஸ் மெசேஜ் அனுப்புன போதான் நிறைய பேர் தடுப்பூசி போட்டுக்க வந்தாங்க. அந்தந்த ஊரோட சூழலுக்கு ஏத்த மாதிரி நாம டெக்னாலஜியை மாத்தி அமைக்கிறது ரொம்ப அவசியம்.
சரி, குளோபல் டேட்டாவை யூஸ் பண்ணும்போது நோயாளியோட பிரைவசி எப்படி பாதுகாக்கிறது? அதுக்கு தான் இந்த ஃபெடரேட்டட் லேர்னிங். இது ரொம்ப சிம்பிளான ஐடியா. இங்க பாருங்க. ஒன்னு, ஏஐ மாடல் தான் டேட்டாவை தேடி போகும். ரெண்டு, ஹாஸ்பிட்டலோட ஃபயர்வால் உள்ளேயே அது கத்துக்கும். மூணு, அது கத்துக்கிட்ட விஷயங்களை, அதாவது இன்சைட்ஸ மட்டும்தான் வெளியே அனுப்பும். நாலு, ரொம்ப முக்கியமா, நோயாளியோட பர்சனல் டேட்டா ஒருபோதும் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே போகாது.
ஆக முடிவா சொல்லணும்னா, இந்த டிஜிட்டல் த்ரெட்டுக்கு மாறதுங்கிறது வெறும் டெக்னாலஜி மாற்றம் பத்தி இல்ல. இது தலைமை பண்பு, ஆளுகை, அப்புறம் பொறுப்புணர்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு அடிப்படை விஷயம்.
அதனால இண்டஸ்ட்ரி லீடர்ஸ்க்கு இது ஒரு தெளிவான அவசரமான அழைப்பு. டேட்டா தடைகளை உடனே உடைங்க, நிஜ உலகத்துல டெஸ்ட் பண்றதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நோயாளிகளை மனசுல வச்சு புரோட்டோகாலை டிசைன் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல ஏஐய சரியா நேர்மையா பயன்படுத்துறதுல முதலீடு செய்யுங்க. அப்போதான் ஒரு நம்பகமான ஆர் அண்ட் டி சிஸ்டத்தை உருவாக்க முடியும்.
இந்த மொத்த சிஸ்டத்தோட அல்டிமேட் பலன் என்னவா இருக்கும் தெரியுமா? அதுதான் சந்தர்ப்பவாத ஸ்கிரீனிங். அதாவது வேற ஏதோ ஒரு காரணத்துக்காக எடுக்கப்பட்ட ஒரு சிடி ஸ்கேன் அல்லது எம்ஆர்ஐ ஸ்கேனை வச்சே அறிகுறிகள் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு நோயை கண்டுபிடிக்கிறது. இது ஒரு புரட்சிகரமான விஷயம். இந்த கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிக்கிறோம். யோசிச்சு பாருங்க, நோய் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத விட்டுட்டு நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை வச்சே அதை கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்? நம்ம மருத்துவ உலகத்தையே தலைகீழா மாத்திரலாம் இல்லையா? நம்ம டேட்டாவை ஒன்னு சேர்ப்பதன் மூலமா ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை நாம உருவாக்க முடியும். பார்த்ததற்கு நன்றி.